வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனி ராகு கிரக சேர்க்கையை பற்றி பார்க்க போறோம். இது என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு. இப்போ இந்த சனி ராகு வந்து உங்களுடைய ஜாதகத்துல சேர்க்கை இருந்தாலும் சரி, சனி பகவான் ராகு நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, இல்லை சனி திசையில ராகு புத்தி, ராகு திசையில சனி புத்தி நடந்தாலும் சரி, இந்த பலன்லாம் நடக்கும் கண்டிப்பா. இல்லை கோச்சாரத்துல சனி மேல ராகு பயணம் பண்ணிட்டு இருந்தாலும், ராகு மேல சனி பயணம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இந்த பலன்கள் கண்டிப்பா நடக்கும். எவ்வளவு பேருக்கு இது சரியா இருக்குன்னு பாருங்க. இந்த சனி ராகு கிரக சேர்க்கை அப்படின்றது அந்த எந்த கிரகத்துக்கு கூட ராகு சேர்ந்தாலும் அது சார்ந்த விஷயத்த ஆசையை அதிகப்படுத்தி அதனால பாதிப்பு கொடுக்கிற வேலையை செய்யும் ராகு. அப்ப சனி பகவான்ன்றது நம்ம ஜாதகத்துல தொழிலுக்கான காரக கிரகம். அப்ப தொழிலுக்கான காரக கிரகம் அப்படின்னும் போது தொழில் சார்ந்த விஷயத்துல ஆசை உண்டு பண்ணி கஷ்டத்தை கொடுக்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்கிறாங்க, அவங்களுக்கு சனி ராகு இருக்கனாலும் அவங்களுக்கும் அந்த சனி ராகுடைய பீரியட் வரும்போது, இல்ல சனி மேல ராகு வரும்போது, ராகு திசையில சனி புத்தியோ சனி திசையில ராகு புத்தியோ வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பலமான பாதிப்பை கொடுக்காம போகாதுங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு பிசினஸ் மேனா இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கும். இது வந்து மற்றபடி அதாவது இல்லீகலா அதை சட்டத்திற்கு புறம்பான வேலையை செய்யறதுக்கான ஒரு மனநிலையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். இது சனி ராகு கிரக சேர்க்கை ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல. அப்புறம் அந்த சனி ராகுவோட சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டங்கள்ல பெருசா பணம் வந்து கையில புரளாது. பணப்புழக்கம் இல்லை பொருளாதார தடை, பொருளாதாரத்துக்கான போராட்டம் இதெல்லாம் வந்து அதிகமா இருக்கும். உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும். கையில காசு இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும். அப்ப அந்த வேலையை அதாவது அவங்களுடைய இது பிஸ்னஸ்ல பாதிப்பு இருக்கும். பணப்புழக்கம் கம்மியாகி பொருளாதார போராட்டம், பணத்துக்கான போராட்டம் அதிகமா இருக்கும். இல்லை தொழிலில் வந்து இல்லீகலா ஏற்பட வச்சு அதனால பிரச்சனையை கொடுக்கும். ரொம்ப அடிமை வேலை செய்யறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்கும். அடிமை வேலையா செய்யறவங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க, அதெல்லாம் இந்த சனி ராகுவோட கிரக சேர்க்கை இருக்கும். அதுபோல வந்து யாருக்காவது யாராவது சேவினை வச்சிருக்கிறாங்க அப்படின்ற அமைப்பு இந்த தோணுச்சு அப்படின்னா அப்ப அந்த சனி ராகு கிரக சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு தான் ஏதோ வந்து நம்மளுக்கு இப்போ ஒரு எதிரினா நம்மளுக்கு வந்து கண்ணு கூட இவன் தான் நம்மளுக்கு கெடுதல் செய்யறான்னு தெரியும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தியால நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா அங்க சனி ராகு கிரக சேர்க்கை வேலை செஞ்சுட்டு இருக்கும். இந்த காலகட்டங்கள்லாம் யாராவது செய்யற தொழில் வந்து அப்படியே பாதியிலே நின்றுடுது, தொழிலை கண்டினியூ பண்ண முடியல, இந்த தொழில் வந்து நல்லா போயிடும் அப்படின்னு கொஞ்சம் முதலீடு வச்சு பாதிக்கப்படுறாங்க.
அது போல அமைப்பெல்லாம் இந்த சனி ராகு கிரக சேர்க்கை தான் உண்டு பண்ணுதுங்க. நல்லா போயிட்டு இருக்கிற தொழில் திடீர்னு நின்னுறது, அவருடைய இவ்வளவு நாள் வாழ்ந்திருந்த அந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுவே வந்து திடீர்னு பாதிக்கப்பட்டுரும், இல்லை பாதை மாறி போயிடுறது. இந்த சனி ராகு கிரக சேர்க்கை, அதாவது அதனுடைய தசாபுத்தி வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். திடீர்னு எந்த விஷயம் போனாலும் இந்த ராகு அப்படின்னாலே திடீரென அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்கு காரணம், சடனா ஒரு விஷயம் நடக்குன்னா அதுக்கு காரணம் ராகும் எட்டாம் அதிபதியும் தான். அப்ப அந்த ராகு வந்து சனி பகவான் கூட சேரும்போது நம்மளுடைய வருமானத்துக்கான சோர்ஸே தொழில் தான். அதுல நம்ம கவனமா இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை பாதையே திடீர்னு மாறி போறதுக்கான சூழ்நிலையை உண்டு பண்ணும். இது யாருக்கு பாதிப்பை தராது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரக சேர்க்கையில இந்த ராகுவோட தொழிலை செய்யறாங்கன்னு, சனின்றது தொழில், ராகு அப்படின்றது அந்த ராகுவோட காரகத்துவ தொழிலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெருசா பாதிக்கிறாது, அதிகப்படியான வருமானத்தை கொடுத்துரும். அது ராகுவோட காரகத்துவ தொழில அவங்களுக்கு பெருசா பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாதுங்க. இந்த கிரக சேர்க்கை கண்டிப்பா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தாம இந்த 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 பீரியட் வந்து நகராது. சனி மேல ராகு போகும்போதும் சரி, ராகு மேல சனி போகும்போதும், சனி திசையில ராகு புத்தி, ராகு திசையில சனி புத்தி, இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. இப்ப ராகுவோட காரகத்துவ தொழில் செய்யும் போது நம்ம பாதிக்காது அப்படின்றோம். அப்ப ராகுனால் நாங்க ஒரு விஷயத்த வந்து கட் பண்ணி வெட்டி பிரிக்கிறது, பதுக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி, அந்த பிளாஸ்டிக் ஒரு விஷயத்தை அழிச்சு இன்னொரு பொருளா உருவாக்குறது, இதெல்லாம் நம்ம செய்யும் போது இது வந்து பாதிப்பா தராது. இது வந்து ஒரு குடும்பத்திலே நிறைய பேருக்கு இருக்குன்னா அந்த பாதிப்போட அளவு அப்ப வந்து அதிகமா இருக்கும். ஒரு நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னா அது பரம்பரையா வர்ற அந்த சனி ராகு வந்து அப்பாவுக்கு இருந்தது, அடுத்து பிள்ளைக்கு இருக்கு, அடுத்தது பேர பிள்ளைக்கு இருக்கு அப்படின்னா அந்த பரம்பரை வர்ற அவங்களுடைய இந்த கர்மாவை சாபத்தை கண்டிப்பா இந்த சனி ராகு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அவங்களாம் சின்ன ஒரு தவறு செஞ்சா, ஒரு இல்லைகளா ஒரு தொழிலில் வந்து இல்லைகளா ஏதாவது நடந்துக்கிறாங்க அப்படின்னாலும் அதனுடைய பாதிப்பு வந்து பெருசா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுபோல அவங்க இஷ்டத்துக்கு, அதாவது சனி ராகு இருக்கிறவங்க அடுத்தவங்க சொல்லி கேட்க மாட்டாங்க ஒரு விஷயத்த. அப்ப அவங்க இஷ்டத்துக்கு சுதந்திரமா அவங்க செயல்படணும், குடும்பத்துல சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்த செஞ்சு குடும்பத்துல பிரச்சனையா, குடும்பத்திலையும் சரி அவங்க வேலையிலையும் சரி பிரச்சனையை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. புது புது பிரச்சனையை நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலுமே இந்த ராகு வந்து நம்மளுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குற கிரகம் குரு.
இதை அதாவது தொழிலை கொடுக்குற கிரகம் சனி. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ராகு வந்துட்டாலே இது ரெண்டுத்துக்குமே வந்து பெரும் போராட்டமா இருக்கும். வருமானம் பற்றாக்குறை, இல்லை வருமானம் வராது, நம்மளுக்கு வர வேண்டிய பணம் வராது. அது போல இதெல்லாம் வந்து இந்த தொழில் மூலியமா வருமானம், தொழிலும் வருமானம் அப்படின்றது சனி குரு தான். இந்த சனி குரு யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு சின்ன வயசுலேயே சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும், நல்லா வருமானம் வர்ற அமைப்பு இருக்கும். இல்லை குரு மேல சனி போனாலும் சனி மேல குரு போனாலும் அந்த காலகட்டத்துல பொருளாதாரம் நல்லா இருக்கும். இதுக்கு நடுவுல ராகு வந்துட்டாரு, இல்ல பாகை முறையில அந்த ரெண்டு பேர் பாகைக்கும் நடு பாகையில வந்து ராகு வந்துட்டாரு, இல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் மிட் பாயிண்ட்ல ராகு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது சார்ந்த பாதிப்பும் கடுமையான நெருக்கடியும் அனுபவிப்பார் அவரு. அதே போலதான் சனி சுக்கிரன் அப்படின்றதும் பொதுவா வந்து நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கிறது. ஏன்னா சனி காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். இந்த 2 11ஓட சேர்க்கை தான் சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றோம். அப்ப சுக்கிரன் மேல சனி, சனி மேல சுக்கிரன் அப்படின்றதும் பொருளாதாரத்துக்கு நல்ல அமைப்பு. அப்ப இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும் இது மேல இது வரும்போது. ஆனா அந்த இந்த ரெண்டு கிரகத்துக்கு நடுவுல ராகு இருந்துட்டாலும் அதுக்கான தடை இருக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து இந்த அப்டேட்டான விஷயங்களை செய்யறத வந்து அப்டேட்டா விஷயங்கள் செய்யறத வந்து கொஞ்சம் பழமைவாதிகளா இருப்பாங்க. புது விஷயங்களை தொழில புகுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்டேட்டா செய்யறேன்னு செஞ்சு அது மூலியமா பாதிக்கப்படுறதுக்கு இந்த ராகு வரும்போது, சனி தசையில ராகு வரும்போது அப்டேட்டான விஷயங்களை எடுத்துக்க மாட்டாங்க. இல்ல எடுத்துக்கிறேன்னு அந்த அப்டேட்டான விஷயங்களை செஞ்சு அதனால பாதிப்பா இருப்பாங்க. இல்ல அப்டேட்டே ஆக மாட்டாங்க. அப்டேட் ஆகாமலேயே அந்த தொழில் வந்து எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துக்கு தகுந்தபடி தொழிலை வந்து மாடிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க அப்டேட் ஆகாம அதனாலேயே தொழில் பாதிக்கப்படும். இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்க வந்து இவங்க வந்து உண்மையா நடந்துக்கிற போல இருக்கும். ஆனா அடுத்தவங்க கண்ணுக்கு இவங்களை வந்து தப்பாவே தெரிவாங்க. அது போல அமைப்பையும் இந்த கிரக சேர்க்கை சொல்லும். அதனால தொழில் சார்ந்த பாதிப்பும் இவங்களுக்கு வந்து எப்பவுமே இருக்கும். இந்த சனி ராகு கிரக சேர்க்கையில தசாபுத்தி வந்தாலும் கோச்சாரத்து மேல வந்தாலும் நீங்க அந்த தசாபுத்தியை நீங்க எந்த கிரகத்தோட தசா புத்தி எடுத்தனாலும் அந்த தசையும் புத்தியும் சேர்ந்து கிரக சேர்க்கையா எடுத்து பலன் சொல்லி பாருங்க, சரியா இருக்கும். இந்த அமைப்புல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா அந்த ராகுவோட தொழிலை மட்டும் காரகத்துவ தொழிலை மட்டும் செய்யும் போது இது பாதிப்பை தராது, பெரிய வருமானத்தை கொடுக்கும். அது மட்டும்தான் இதுல பிளஸ். அது போலதான் சனி கூட கேது சேர்ந்தாலும் கேதுவோட காரகத்துவ தொழிலை செஞ்சோம் அப்படின்னா பாதிப்பு இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டா போகும்போது தான் இந்த பாதிப்பு. இதே போலதான் 10ஆம் அதிபதியும் ராகும், 10ஆம் அதிபதி மேல ராகு போனாலும் இந்த பலனை நம்ம சொல்லலாம். இது போல நீங்க இந்த சனி ராகு கிரக சேர்க்கை எப்பயுமே தொழில் சார்ந்த பாதிப்பு, உடம்புல வந்து கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் வலி இருக்கும், கழிவு உறுப்புகள்ல உடம்புல இருக்கிற கழிவு உறுப்புகள்ல பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள். கால் வலிலாம் சனி மேல ராகு போகும்போது கண்டிப்பா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காலில் வலி, காலில் இடிச்சுக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இந்த கிரக சேர்க்கையே உங்க ஜாதகத்துல இருக்கா, நீங்க வர்ற ஜாதகத்துக்கு இந்த பலனை சொல்லி பாருங்க, ரொம்ப சரியாவே இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் ஜோதிடம் சார்ந்த பாடங்களை படிக்கணும்னாலும் நம்ம நிறையா நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஒவ்வொன்றும் பலனோட போட்டிருக்கோம். பலன் அதாவது விதிகளும் விளக்கங்களும் சேர்த்து தான் போட்டிருக்கோம். எதுவுமே வந்து பொதுவான விஷயங்களா போடலை. அதனால அந்த விஷயத்தெல்லாம் வந்து நீங்க பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 9865 550 210 இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுகளை சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த வீடியோவே உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.